ஹாய் குட்டீஸ், வணக்கம். இப்போ நம்ம ஒரு கதை பார்க்க போகலாமா? கதை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதை பேர் வந்து யானையும் எலியும். ஒரு பெரிய ராஜாங்கத்தில் ஒரு எலி வாழ்ந்து வந்துச்சு. எலிக்கு ரொம்ப தாழ்வு மனப்பான்மை. எப்போ பார்த்தாலும் அடுத்தவங்க மாதிரி நாம் இல்லைன்னு வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்கோம். அப்போ அந்த ராஜா நகர்வலம் வந்தார். ஒரு பெரிய யானையில் ஏறி வந்தப்ப அதை பார்த்ததும் எலிக்கு ரொம்ப பொறாமையாக போச்சு. இது யானை மாதிரி உடம்பு எனக்கு இல்லையேன்னு வருத்தப்பட்டுச்சு. அப்போ அந்த வழியாக ஒரு பூனை எலியை பார்க்கறத பார்த்துச்சு எலி. அடடா, யானையை பார்த்துக்கிட்டு பூனையை கவனிக்காமல் விட்டுட்டோமேன்னு நினச்சிக்கிட்டு அங்கே இருந்த ஒரு பொந்தில் போய் ஒளிஞ்சிக்கிடுச்சு. எலி ரொம்ப சின்னதாக இருந்ததுனால பூனையால் அந்த எலியை கண்டுபிடிக்க முடியல. அப்போ தான் அந்த எலிக்கு அறிவு வந்துச்சு. அடடடா, சுலபமாக தப்பிக்கிற அளவுக்கு நமக்கு சின்ன உடம்ப கடவுள் கொடுத்துருக்காரேன்னு. இதை விட்டுட்டு யானை மாதிரி பெரிய உடம்பு வேணும்னு முட்டாள்தனமாக வருத்தப்பட்டுட்டோமேன்னு நினச்சிது. அன்னையிலேருந்து தாழ்வு மனப்பான்மையிலேருந்து வெளிப்பட்டு நல்லபடியாக தன்னோட வாழ்நாளை கழிச்சுது எலி. இதோட கருத்து என்ன தெரியுமா குட்டீஸுங்களா? பொறாமை குணம் கொண்டவர்கள் அவர்களை வீழ்த்த வேறு பகை வேண்டாம், அந்த குணமே அவர்களை வீழ்த்தி விடும் என்பதுதான்.